விக்கிரவாண்டியிலேருந்து வரேன். நேற்று பொதுக்கூட்டம் எங்க? விக்கிரவாண்டி தொகுதி. விக்கிரவாண்டின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விஷச்சாராய சாவு. 68 பேரை கொலை பண்ணின ஆட்சி இந்த ஆட்சிங்கிறேன். Government of murderers. ஆமா, பார்லிமெண்ட்ல கண்டனூர் சிதம்பரம் என்ன சொல்றாரு? We demand, we demand, we demand, we demand, we demand 5 வாட்டி டிமாண்ட் சொன்னாரா? சிதம்பரம் பேசுனது கேட்டோமா? அதுல வி டிமாண்ட்ல என்ன ஒரு டிமாண்ட் சொல்றாரு? நீட் தேர்வை ரத்து பண்ண. ஆமா, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யார்? 2010ல அந்த பில்ல முன்மொழிஞ்சது யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாமக்கல் எம்பி யார் அவரு? காந்தி. அதுதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம், காந்தி செல்வனா காந்தி ராஜனா. ஏன்னா இப்ப எங்க அக்கா குண்டாஸ்ல போட்டிருந்த ஒரு காந்தி மந்திரியா இருக்காங்க. ஐயோ, எம்ஆர் காந்தி நம்ம எம்பி. இந்த ஒரு ஆள் மந்திரியா இருக்காங்க தெரியுமா? அந்த ஆள் பேர் காந்தி, அதனால குழப்பம். சரி, நமக்கு நாமக்கல்ல சேர்ந்த மத்திய அமைச்சராக இருந்த திமுக காந்திராஜன் அவர் தான் நீட்டு மசோதாவே கொண்டு வந்தது. கத்தி எடுத்து கொடுக்கல திமுக காரன், கொலையே பண்ணது திமுக தான். கோ அக்யூஸ்ட் இல்ல, நீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் அக்யூஸ்டே dmk தான், அவங்க கொண்டதுதான். சரி, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டுல நீட் வேணும்னு வாதாடியது யாரு? சாப்டா சிதம்பரத்தின் துணைவி திருமதி நளினி சிதம்பரம். நான் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கார அம்மா காலடியில உட்கார்ந்து உபதேசம் வாங்கிட்டு வந்தாவது சிதம்பரம் பேசியிருக்கணுமா இல்லையா? அந்த அம்மா வாதாடிச்சு. நான் கேட்கிறேன், சிதம்பரம் வக்கீல் தானே? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனால்தான் நீட் வந்தது, பிஜேபியால இல்ல. மாண்புமிகு பிரதமர் மோடிக்கும் நீட்டுக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அங்கேயும் நீட் வேணும்னு வாதாடியது திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். அது வந்த பிறகு அதை மாத்தணும்னா என்ன வழி?
நம்ம பாராளுமன்ற ஜனநாயகத்தை நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போக விரும்புறதுனால கேட்கிறேன். ரிவ்யூ பெட்டிஷன் போடியா? இங்க வழக்கறிஞர் யார் யாரு வக்கீல் இருக்கீங்களா? இங்க மேடையில இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, தப்புன்னு நினைக்கிறீங்க, நத்திங் ராங். ஏன்னா நான் லா காலேஜ் படிக்கையில எங்க ப்ரொஃபசர் சுந்தரராஜன் இருந்தார், பிரின்சிபல் ஆஃப் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. அவர் சொல்லுவாரு, சுப்ரீம் கோர்ட் தான் லாஸ்ட் ரிசார்ட்னு ஏன் சொல்றோம்? சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இறுதின்னு நாம் சொல்ற காரணம் நியாயம் கிடைத்து விட்டது என்கின்ற காரணத்தால் அல்ல. The dispute has to be stopped somewhere. எங்கேயோ இந்த சச்சரவுக்கு முடிவு வேணும், அதனால சுப்ரீம் கோர்ட் சொல்றோம். That doesn't mean that justice will be rendered. எங்க லா காலேஜ் ப்ரொஃபசர் எனக்கு சொல்லி கொடுத்தார். அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட்டு செயல்பாட்டில் இருக்குன்னா, முதுகெலும்பு இருந்தா, நேர்மை இருந்தா, அறிவு இருந்தா செய்ய வேண்டிய வேலை என்ன? You prefer a review petition. சட்டமன்றத்தில் தீர்மானமா அது துண்டு சீட்டு. நீங்க துண்டு சீட்டுனாலும் உங்களுக்கு வேற ஞாபகம் வரக்கூடாது. ஏன்னா இந்த நீட் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அதனால சட்டமன்ற தீர்மானம் is of no use, அதனால சொல்றேன். ஆனா அதை விட்டுட்டு நீ என்ன காரணம் சொல்றாங்க, அதுக்காக தான் இத்தனையும் சொல்றேன். அனிதாங்கிற குழந்தை தற்கொலை, எந்த ஒரு உயிரும் போறது நியாயம்னு சொல்றேன். ஆமா, ஒரு அனிதா இறந்த காரணத்தால், தற்கொலை செய்து கொண்ட காரணத்தால் நீட் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் 68 உயிர்கள் கள்ளச்சாராயத்திலே விஷச்சாராயத்திலே செத்து போயிருக்கே ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? டாஸ்மாக மூடி. நீங்க தமிழ்நாட்டில் சாராயம் 2 கடையில விற்கலாம். ஒன்னு டாஸ்மாக்ல, இன்னொன்னு சந்து கடையிலே. இந்த விஷச்சாராயத்துக்கு அது போய் கள்ளச்சாராயம்னா அது என்ன ஒண்ணு? சாராயம் என்ன தப்பு பண்ணிச்சு? அதுவா கள்ளம்? காய்ச்சறவன் கள்ளம். நீங்க பாத்தீங்கன்னா விழுப்புரம் அந்த ஏரியாக்கள்ல பூரா சந்துக்கடைன்னு ஒரு கடை உண்டு. அது டாஸ்மாக்கு வெளியில சாராயம் விற்கிற கடை. எனக்கு எப்பவுமே தமிழ்நாடு மந்திரிகளே ரொம்ப பிடிச்ச நண்பர் துரைமுருகன் தான். நல்ல மனசுல உள்ளது பட்டுன்னு பேசுறார். என்ன மாதிரி என்ன சொல்றாரு துரைமுருகன்? டாஸ்மாக் சரக்கு ஏற்கனவே போலிடா, அதுல போதவல்ல, அதனால சந்து கடைக்கு போறாங்க. நானா சொன்னேன்? சட்டமன்றத்துல துரைமுருகன் சொல்றாரு, டாஸ்மாக் சரக்குல போதை வல்லை, அதனால சந்து கடைக்கு. ஆகவே இந்த அரசாங்கம் விஷச்சாராய அரசு. நீங்க பாருங்க எவ்வளவு நடிப்பு நம்மளை ஏமாத்துறது. 3 நாள்ல காவல்துறை எத்தனை லிட்டர் கள்ளச்சாராயம் பிடிச்சாங்க? 4700 லிட்டர். நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே ஃபிகர். ராஜா சொன்னா அதான் சரி. 880 பேர் கைது பண்ணிருக்கு. சபாஷ். நான் கேட்கிறேன், இந்த 3 நாள்ல இவன் 4700 லிட்டர் காட்டுறானா? இந்த 3 நாள்ல 880 பேர் அதுல ஈடுபட்டாங்க? இல்ல, தினந்தோறும் நடந்து கொண்டது. ஊழல் போடுறவன் ஊழல் போடுறான், காய்ச்சறவன் காய்ச்சறான், விற்கிறவன் விற்கிறான், குடிக்கிறவன் குடிக்கிறான். ஆனா செத்தது இப்பதான். கொஞ்சம் கொஞ்சமா குடல் அரிச்சு போயிட்டு இருக்கோம். அன்னைக்கு கொஞ்சம் பேட்டரியை கூட போட்டுட்டான், செத்து போயிட்டான். இப்ப நம்ம சோசியல் மீடியால போடுறத பார்த்தா புருஷன் வர்றான், சீக்கிரமா வாங்க. வந்த உடனே பொண்டாட்டி அவனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர்ல கொடுக்குறான். என்னடிங்க நான் சூசு, அவன் குடிச்சிடுறான். அப்பா எனக்கு 10 லட்சம் வந்துருவீங்கிறா பொண்டாட்டி. பாத்தீங்களா ஸ்டாலின் அரசு எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. இந்த சோசியல் மீடியாவில புருஷனுக்கு சாராயம் கொடுத்து அவன் போயிட்டான்னா 10 லட்சம் வரும்னு பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறதா சோசியல் மீடியாவில போடுறான். இப்ப பாருங்க, இன்னைக்கு காவேரியில தண்ணி வந்துன்னு இருக்கா? மேட்டூர் 100 அடியை தாண்டிடுச்சு. எங்கடா தேக்கி வைப்ப அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். என்ன சொல்றான், நாங்க தான் கடலே வச்சிருக்கேன், வர்றதெல்லாம் அப்படியே பிலிகுண்டுல இருந்து நேர கடலுக்கு அனுப்பிச்சிருவோம். பாவிகளா, நான் கேட்கிறேன், இந்த 3 வருஷத்துல எத்தனை தடுப்பணை கட்டினீங்க?
குஜராத்ல மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்க லட்சக்கணக்கில் தடுப்பணைகள். அது அந்த ஊர் மக்களை நேசிக்கின்ற முதல்வர். நம்ம முதலமைச்சருக்கு தமிழக மக்கள் மீது நேசம் பாசம் இருக்கா? பதவி, அதை தவிர வேற ஒண்ணு. நண்பர்களே, அதற்கு அடுத்ததா இந்த அரசாங்கத்தோட லட்சணம் மதுரையில மட்டும் மர்டர் ஃபார் கெயின். இது நீங்க பாத்தீங்கன்னா கொலை பலவிதம். இப்போ ஒருத்தன் வரான், வீட்டுக்குள்ள தப்பான காரியத்தை பார்க்கறான், ஆத்திரத்துல கொன்னுடுவான், அது ஒரு விதம். ஆனா இன்னைக்கு மதுரையில நடந்துருக்கிற கொலையெல்லாம் என்ன? Murder for gain. 65 சவரன் நகை போட்டிருக்கா பாட்டி, அதுக்கா நம்ம ஆஸ்பத்திரி என்ன சேதுராமன் மீனாட்சி அங்க ஒரு அம்மா வேலை பார்க்கறாங்க, நகைக்காக அந்த அம்மாவை கொண்டு. சோ தினந்தோறும் மர்டர் ஃபார் கெயின். அதிமுக செயலாளர், பிஜேபியோட சிவகங்கை மாவட்ட ஊரக அணியினுடைய மாவட்ட தலைவர், எத்தனை பேரா தினந்தோறும் வெட்கப்பட வேண்டாம். சரி, இதெல்லாம் சொல்லிட்டே வந்தோம்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட மாநில தலைவரை கொண்டுட்டாங்க ஆம்ஸ்ட்ராங். தினந்தோறும் ஒருத்தனை அந்த கொலைக்காக கைது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த திருவேங்கடத்தை ஏன் கொன்னீங்க? சரி, நான் சொல்றது சந்தேகம் வலுவா இருக்கா இல்லையா யோசிங்க. அந்த திருவேங்கடம்ங்கிற நபர் போலீஸோட கஸ்டடியில ஜெயில எத்தனை நாளா இருக்காரு? 5 நாளா இருக்கு. அவரை ஜெயில இருந்து வண்டியில கூட்டிட்டு போனது யாரு? போலீஸ் தானே. ஆமா, அவன் கையில துப்பாக்கியை கொடுத்து கூட்டிட்டு போனீங்களா? என்ன சொல்றீங்க?
அவன் பதுக்கி வைத்த ஆயுதத்தை எடுத்து சுட்டு விட்டாங்க. அம்மா, வண்டி நிறுத்தினது உங்க டிரைவரா அவன் டிரைவரா? அவன் ஆயுதம் பதுக்கி வச்ச இடத்துல ஏண்டா வண்டி நிறுத்தினேன்னு நான் கேட்டா தப்பா? யோசனை பண்ணுவோம். ஏன்னா இதே தமிழ்நாட்டுல வெங்கடேச பண்ணையார் கொல்லப்பட்டார். நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன், வெங்கடேச பண்ணையார் கொல்லப்பட்டார். ஏன்னா அந்த கேஸ்ல 2 நாள் முன்னாடி சம்பந்தப்பட்டவர்கள் என்னை வந்து பார்த்தாங்க. நான் அதை அன்னைக்கே அறிக்கை விட்டேன். ஒரு முஸ்லிம் கம்பெனி வச்சிருக்கான். அந்த கம்பெனி வேலை என்ன தெரியுமா? லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற சர்வதேச இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புக்கு ஃபண்டிங் இவன் பண்றான். அவன் இந்த மாதிரி அக்கிரமத்துக்கு பணம் கொடுக்கறமா யாருக்கு வாங்குவான்? அவன் பணத்தை கொடுப்பானா? உங்களுக்கு என்ன?